அதுக்கு முன்னாடி ஒரு நாள் கிழமை ஃபெஸ்டிவல்ஸ் வந்துச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாள் கிழமை வருது அப்படின்னாவே ஒரு விதமான பயம்தான் வருது. ஏன்னா இந்த வேலைகள்லாம் பார்க்கும்போது நார்மலாக நம்ம வந்து ஒரு ஒர்க் பார்க்கும் போதே ஃபுல்லாக நமக்கு டைமிங் வந்துடுது. அதுவும் நாள் கிழமை வந்துச்சுன்னா ஃபுல் டைட்டில் தான் போகுது. இன்னைக்கு வந்து கார்த்திகை அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டேன், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாலாப்பம் தான் மேக் பண்ணலாம் அப்படின்ட்டு மேக் பண்ணேன். எடுத்துட்டு 2 டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிட்டு தேங்காய் பாலும் ஆட் பண்ணிட்டேங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிற மாதிரி பாருங்க. காரணம் என்னன்னா அந்த தேங்காய் பால்லாம் கொஞ்சம் வயிற்று புண்ணுக்கு நல்லது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாடிப்படியில் உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. ஆப்பத்துக்குள்ள மெஷர்மெண்ட் மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு தடவை மேக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மேக் பண்ணும்போது சாஃப்டாக அமையும். 1 டம்ளர் பச்சரிசிங்க, 1/2 டம்ளர் புழுங்கல் அரிசி, 1/2 கப்புக்கு வந்து கொஞ்சம் குறைச்சி உளுந்து எடுத்துக்கோங்க. அதோட நம்ம முத நாள் எடுத்து வச்சிருந்த சாதம் ப்ளஸ் வெந்தயம் 2 இதெல்லாம் சேர்த்து அரைச்சி மேக் பண்ணி பாருங்க. புளிக்க வச்சுட்டு ஆப்பம் எடுத்து பாருங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே குக்கிங் ஒர்க்குக்கு வந்தாச்சுங்க. குக்கிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு முதல்ல வந்து காக்காவுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இலை கட் பண்ண தான் வந்தேன். மழை பெஞ்சு விட்டதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா தோட்டம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. ஆள் வர வச்சுதான் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து என்ன மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கேரட் இது 2 மட்டும் ஆட் பண்ணி சாம்பார் வந்து மேக் பண்ணேங்க. அதாவது கொஞ்சம் இளம்பக்குவமாக இருக்கணும் இந்த சாம்பார், பீன்ஸ் சாம்பார் மட்டும், அப்போதான் டேஸ்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இளம்பக்குவமாக மேக் பண்ணேன். அதோட மிளகு தக்காளி ரசம் மேக் பண்ணியாச்சு. கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பட்டாணி கிரேவி இப்போதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வெறும் பட்டாணி மட்டும் ஆட் பண்ணி பண்ணேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு எதுவும் சேர்க்கல, வெறும் பட்டாணியாக ஆட் பண்ணி கொஞ்சமாக பட்டாணி கிரேவி மட்டும் மேக் பண்ணியாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா மாங்காய் மண்டி மேக் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷன்ல வந்து நம்ம வீடியோஸ்ல இருக்கும் மாங்காய் மண்டி எப்படி மேக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் உள்ளவங்க வந்து பாருங்க. அதோட கொஞ்சமா தயிர் சாதம் எல்லாம் கொண்டு போய் ஃபர்ஸ்ட் காக்காவுக்கு வச்சாச்சுங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா இப்பதான் மழை விட்டுருந்தது. ஆஃப்டர்நூன் தான் கொஞ்சம் வெறிக்கிற மாதிரி இருந்துச்சு விளக்கு வைக்கிற நேரம். ஸோ வச்சுட்டு வந்தாச்சு. அதோட ஸோ கொஞ்சம் தோட்டத்தை மட்டும் சுத்தி பூக்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா நிறையாவே இருந்ததுங்க. பூஜை படங்களுக்கு வைக்கிற மாதிரி சாமி படங்களுக்கு வைக்கிற மாதிரி பூக்கள் வந்து நேற்று நிறையாவே இருந்தது. எடுத்துட்டு வந்து வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. கார்த்திகையும் நல்லபடியா செலிப்ரேஷன் பண்ணியாச்சுங்க.